என்னை வைத்து பொய்யான வதந்திகளை கிளப்பாதீங்கப்பா அப்படின்னு ஸ்ரீவில்லிபுத்தூர் கோவில் சர்ச்சை பற்றி இளையராஜா விளக்கம் அளிச்சிருக்காரு. விருதுநகர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயிலில் திருப்பாவை திவ்ய பாசுரம் ஆன்மீக கலை நிகழ்ச்சி நடந்திருக்கு. இதுல திருத்தண்டி நாராயண ராமானுஜ ஜீயர் சுவாமிகள் உட்பட இளையராஜாவும் கலந்திருக்காரு. முன்னதாக ஆண்டாள் ரெங்கமன்னாரை தரிசனம் செய்ய அர்த்த மண்டபத்திற்குள் ஜீயர்களுடன் இளையராஜாவும் சென்றதாகவும், ஆனால் இளையராஜாவை மட்டும் வெளியில் நிற்குமாறு கோவில் பட்டர்கள் தெரிவித்து அவமதித்ததாகவும் சர்ச்சை எழுந்தது. ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் சன்னதி அர்த்த மண்டபத்துல மடாதிபதிகள், அர்ச்சகர்கள் தவிர மற்றவர்கள் உள்ளே செல்ல கோயில் வழக்கப்படி அனுமதி கிடையாதா. இது பற்றி இளையராஜாவிடம் திரிதண்டி ஜீயர் தெரிவிச்சிருக்காரு. இளையராஜாவும் அதனை ஏற்றுக்கொண்டு அர்த்த மண்டபம் முன்பு நின்று தரிசனம் செஞ்சிருக்காரு. இதனை மதுரை மண்டல அறநிலைத்துறை இணை கமிஷனர் செல்லத்துரை விளக்கம் அளிச்சிருக்காரு. இந்த நிலையில இளையராஜா வெளியிட்ட எக்ஸ் பதிவுல, என்னை மையமாக வைத்து சிலர் பொய்யான வதந்திகளை பரப்பி வருகிறார்கள். நான் எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் என்னுடைய சுயமரியாதையை விட்டு கொடுப்பவன் அல்ல, விட்டு கொடுக்கவும் இல்லை. நடக்காத செய்தியை நடந்ததாக பரப்புகின்றார்கள். இந்த வதந்திகளை ரசிகர்களும் மக்களும் நம்ப வேண்டாம் என அந்த எக்ஸ் தளத்துல குறிப்பிட்டிருக்கார்.